ஊடைக்கு வந்து நூறா நம்பர், பாவுக்கு நூறா நம்பர், அந்த மாதிரி நெசவு பண்ணியிருக்கோம்.
ம் ம் ஹண்ட்ரட் கவுண்ட்.
இது ஜருகை பட்டு சேலை மாதிரி இருக்கும். இல்லை ஹாய்னு மெசேஜ் போட்டு நீங்கள் ஃபோட்டோ அனுப்புங்கன்னு சொன்னீங்கன்னா நிறையா ஃபோட்டோ அனுப்புகிறோம்.
ம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
அது நல்லா டிஃப்ரெண்ட்டாக இங்கிலீஷ் கலர் மாதிரி நல்லா கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ம்
இது வித் ப்ளவுஸ் சாரி தான். வேணால் நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணிக்கலாம்.
ம்
உற்பத்தி பண்ணுற இடத்துல வாங்குறதுக்கு உங்களுக்கு பணம் மிச்சமாகும்.
ம் ம் இல்லை, ஒரிஜினல் பட்டோட தர மாதிரியே இருக்கணும்.
தறி வந்து இரநூத்தி நாற்பது தறி இருக்குது.
இரநூத்தி நாற்பது தறி.
பிளாக் போட்டு ஓட்டி கொடுங்க. நாங்கள் டவர்லேயே பிளாக் போட்டு ஓட்டி நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கும்.
ம்
கட்டுறதே தெரியாத மாதிரி இருக்குன்னு சில பேர் வந்து எடுத்துகிட்டு வந்து பேடு வந்து நூல் பேடு, மயில், அன்னப்பச்சி, மாங்காய் இந்த மாதிரி என்னென்ன பார்டர் போட்டால் எந்த சேலைக்கு லுக்காக இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு அந்த மாதிரி டிசைன்ஸை நான் அன்னப்பச்சி போட்டு டிசைன் போட்டு போட்டிருக்கோம்.
ஆமாம்.
முதல் மரியாதை படத்தில் கூட பார்த்துருக்கலாம். அந்த நிலாவை தான் கையில் உடிச்சிருந்த பாட்டில் சக்கம்பட்டி சேலை கட்டி அப்படிங்கிற ஒரு வரி வரும்.
ம்
இது நம்ம சொந்த தரில் தயார் பண்ணுறதுனால நெசவாளர்கள் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கறதுனால நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு.
ம்
முதலீட போட வேண்டியதில்லை.
ம்
எப்படின்னா நீங்கள் எங்கள் இந்தியா முழுவதும் அனுப்புகிறோம்.
அனுப்புகிறேன்.
அது லண்டன், மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரி.
ஆ ம் அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கங்கம்மா. நல்லா இருக்கேங்கம்மா.
சூப்பர். நம்ம கடையை பற்றி சொல்லுங்களேன். நம்ம கடை பேர் என்ன?
நம்ம கோகுல் டெக்ஸ்டைல்ஸு தேனி மாவட்டம் Aundipatty சக்கம்பட்டிங்கிற ஊரில் செட்டிநாடு காட்டன் நாற்பது வருஷமாக சொந்தமாக தயார் பண்ணுறோம்.
ம் தேனி மாவட்டம் jakkampatti யில் Gokul Tex, Gokul textiles.
Gokul textiles.
ஆ சூப்பர்ண்ணா.
ம்
jakkampatti காட்டன் ஃபுல்லாக நாற்பது வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்கம்மா.
சூப்பர்.
நாற்பது வருஷமாக செட்டிநாடு காட்டன் மட்டும் தான் தயார் பண்ணுறோம்.
ம்
தறி வந்து இரநூத்தி நாற்பது தறி இருக்குது.
இரநூத்தி நாற்பது தறி.
இரநூத்தி நாற்பது தறி சொந்தமாக போட்டிருக்கோம்.
ம் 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 ரீட்டைல் ஷாப்பா ஹோல்சேல் ஷாப்பாண்ணா?
ரீட்டைலும் நீங்கள் வாங்கினா ஒரு சாரி கூட வாங்கிக்கலாம்.
ம் ம் ரீட்டைலும் வாங்கிக்கலாம்.
ஒரு சாரி ஒரு சாரி ஆமாம்.
ம் ம்
அந்த கொரியர் அவைலபிள் இருக்குங்கம்மா. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டு பிடிச்ச சாரியை வாங்கிக்கிட்டு அதில் என்னன்னா நீங்கள் கூகுள் பேயில் வந்து பேமெண்ட் பண்ணோடனே நாங்கள் கொரியர் பண்ணிடுவோம்.
ம் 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 ம்
கொரியர் பண்ண ட்ராக் நம்பரை அனுப்பிச்சி விட்ருவோம். அந்த அளவுக்கு வசதிகள் இருக்குது. இன்றைக்கி கொரியர் பண்ணோம்னா மறுநாளே உங்களுக்கு கிடச்சிரும். தமிழ்நாடு ஃபுல்லாக மறுநாளே கிடச்சிரும்.
மறுநாளே பரவாயில்ல.
அதர் தேசத்து மட்டும் ஒரு ரெண்டு நாள் ஆகும்மா. கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா இந்த மாதிரி இருக்கிற இடத்துல ஒரு ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாளுக்குள்ளே உங்களுக்கு கை கிடச்சிரும்.
ம் ரெண்டு நாள் ஆகும். ம் ம் ம்
டிடிடிசி அவைலபிள் இருக்குது, போஸ்ட்டு அவைலபிள் இருக்குது.
ம்
டிடிடிசிக்கு வந்து அதர் ஸ்டேட்டுக்கு எண்பது ரூபா வரும்.
ம்
தமிழ்நாடு தேசிய கொரியருக்கு நாற்பது ரூபா வரும்.
ம்
போஸ்ட்டு வந்து அதே மாதிரி அறுபது ரூபா வரும். இந்த மாதிரி நீங்கள் எதில் வசதி இருக்கோ அதில் பண்ணுன்னு சொன்னீங்கன்னா அதுக்குண்டான ரேட்டும் இந்த சாரீஸினுடைய கொரியர் புல்லும் சாரீஸ் புல்லும் போட்டு விடுவோம்.
சூப்பர். ம் ம்
நீங்கள் கூகுள் பேயில் பண்ணோடனே அன்றைக்கே புக் பண்ணி உங்களுக்கு ட்ராக் நம்பர் அனுப்பிச்சி விட்ருவோம். நீங்கள் அது எங்கே இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
சூப்பர். ம் Super super.
அந்தளவுக்கு வசதிகள் நிறையா இருக்குங்கம்மா.
இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாமா?
ஆ கலெக்ஷன் பார்த்துடலாங்க.
ம் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன கலெக்ஷன்னா பார்க்க போகிறோம்?
ஃபஸ்ட்டு பார்க்குறது முந்நூற்றம்பது ரூபாவில் பாலி காட்டன் பார்க்க போகிறோம்.
முந்நூற்றம்பது ரூபாயில்.
ஆமாம்.
ம் காமிங்க.
இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது.
நம்மகிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ சாரீஸ்னா?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் முதல் வந்து முந்நூற்றம்பதில் ஆரம்பிக்குங்கம்மா.
ம் முந்நூற்றம்பதில்.
ம் இதுக்கு இது வந்து பிரிண்டு புட்டா,
ம் ம்
பிரிண்டு புட்டாவில் நூல் பேடு மாதிரி வந்துடும். ம் ஆ இது பாலி காட்டன்.
இது பாலி காட்டனுங்களா? ம்
இது பிரிண்டு புட்டாங்கம்மா.
ம்
இது கலர்ஸ் நிறையா இருக்குது. ம்
இது எல்லாமே உங்களோட சொந்த தயாரிப்பு.
சொந்த தயாரிப்பு.
ம் இதோட ப்ரைஸ் வந்து முந்நூற்றம்பது.
முந்நூற்றம்பது. ம்
ஓகே. சிங்கிள் பீஸ் கூட இந்தியா ஃபுல்லும் அனுப்புகிறீங்களா இல்லை அதர் கண்ட்ரிஸும் அனுப்புகிறீங்களா?
வாங்கிக்கலாம். அதர் கண்ட்ரிக்கும் வாங்க வாங்குறோம். இந்தியா முழுவதும் அனுப்புகிறோம்.
அனுப்புகிறேங்க.
அது லண்டன், மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரி வாங்குறாங்க.
ஆ ம் சூப்பர் சூப்பர்ண்ணா.
ஆ முந்நூற்றம்பது பாலி காட்டன்லேயே இன்னொரு சில ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
இன்னொரு கலராண்ணா? ம் இது வித் ப்ளவுஸ் சாரியாண்ணா?
இது இது வித்தவுட் பாம்பு அஞ்சு மீ அஞ்சரை மீட்ரு தான், ப்ளவுஸ் கிடையாது, அஞ்சரை மீட்ரு தான்.
ப்ளவுஸ் இல்லை, அஞ்சரை மீட்ரு. ம்
இது ஒரு நூல் வந்து பாலி காட்டன், ஒரு நூல் வந்து காட்டன் வரும். அதான் பாலி காட்டனு.
ம் ம்
இது ரஃப் யூஸ்க்கு நல்லாயிருக்கும். இந்த சமையல் பண்ணும்போது மற்ற இதுக்கெல்லாம் பெண்களை நல்லா யூஸ் பண்ணுறாங்க.
ம்
கட்டுறதே தெரியாது, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குங்க.
ஆமாம்,
பேடு வந்து நூல் பேடு, மயில், அன்னப்பச்சி, மாங்காய் இந்த மாதிரி டிசைன்கள் நிறையா பண்ணியிருக்கோம். இந்த கலர்ஸ் நிறையா இருக்குங்கம்மா. இது வாங்கிக்கலாம். இப்போ வந்து சரஸ்வதி பூசை வர்றதுனால இதுக்கு நல்லா கிஃப்ட் கொடுக்குறதுக்கு நிறையா எடுக்கிறாங்க இதை.
சூப்பர்.
ம் அடுத்து பார்க்க போகிறது நம்ம சுங்குடி காட்டன் பார்க்க போகிறோங்க.
நெக்ஸ்ட் அண்ணா? ம்
சுங்குடி காட்டன் வந்து பெரும்பாலும் இந்த சுடிதார் மெட்டீரியல் தைக்கிறாங்க.
ம்
இது ரேட்டு வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா தான். இது உள்ளே வந்து கட் கட்டம் கட்டமாக இருக்கும்.
ம்
இது மயில் அன்னப்பச்சி பேடு. பேடு வந்து சக்காடு டிசைன் போட்டு தரையில் சொந்தமாக டிசைன் போட்டு கம்ப்யூட்டர் டிசைன் மாதிரி போட்டு நல்லா நல்லா தரமாக தயார் பண்ணுறோம்.
ம் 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 ம்
இது வந்து உடல், இது வந்து முந்தான டிசைனு. இந்த மாதிரி ரன்னிங் முந்தானை தான் வரும்.
ம் ம் ம்
அஞ்சரை மீட்ரு தான். இது கலர்ஸ் நிறையா இருக்குது. இது வந்து காஞ்சி கலரு. இது பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரு. இப்போ டீச்சர்ஸுக்கெல்லாம் நிறையா எடுக்கிறாங்க.
ம்
அதில் பேடு இல்லாமல் ஓட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி மாமிங்கெல்லாம் சிலர் சொன்னாங்க. அது பேடு இல்லாமல் ஓட்டி வச்சுருக்கோம்.
ஓ
சாம்பிள் நிறையா இருக்குது. இது வந்து சுங்குடி காட்டன் சொல்லுவாங்க. சுங்குடி காட்டனில் ஜருக பார்டர் போட்டது. கலெக்ஷன் பார்க்கும்போது நம்ம விசுவாசம் படத்தில் நயன்தாரா கட்டிடுவாங்க, பாலும் பழம் கட்டம் அந்த மாதிரி போட்டிருக்கோம்.
ம் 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 ம்
நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, இதான் விசுவாசம் படத்தில் நயன்தாரா கட்டிட்டு வருவாங்க.
சூப்பராக இருக்குண்ணா.
இந்த கட்டம் நல்லா செஸ் கட்டம் மாதிரி கருப்பும் பிளாக்கும் பிளாக்கும் ஒயிட்டும் போட்டு நல்லா இருக்கும்.
ம்
இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது.
ம் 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 ம்
இதுலேயும் உருவம் இல்லாமல் போட்டிருப்போம். இது மான் பேடு இருக்குது. அப்புறம் இது சிமெண்ட் கலரு. அப்புறம் இந்த இதை மாமியெல்லாம் உருவம் இல்லாமல் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
சரி.
அதுக்காக வேண்டி உருவம் இல்லாமல் பேடு போட்டிருக்கோம். இதிலே வந்து கலர்ஸ் நிறையா இருக்குது. இது நம்ம சொந்த தெருவில் தயார் பண்ணுறதுனால நெசவாளர்கள் நல்லா ஒத்துழைப்பு கொடுக்கறதுனால நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு.
ம்
தீபாவளி கலெக்ஷன் இப்போ நல்லா ஜோராக படு ஜோராக போய்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு கலெக்ஷன் எங்ககிட்ட நிறையா இருக்குது.
சூப்பர். ம்
jakkampattiயில் கோகுல் ட்ரெஸ் தான் ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் ஒரு சேலோட வாங்கி ரீசெலர் பண்ணலாம். நீங்கள் முதலீட போட வேண்டியதில்லை.
ம் ம்
எப்படின்னா நீங்கள் எங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹாய்னு மெசேஜ் போட்டிங்கன்னா ஃபோட்டோ நிறையா அனுப்புகிறோம்.
ம் ம்
அந்த ஃபோட்டோ அனுப்பி நீங்கள் உங்கள் கஸ்டமருக்கு ஃபார்வேர்ட் பண்ணி நீங்களே கொரியர் பண்ணுறது மாதிரி பண்ணிடுறோம்.
ஓகே ஓகே.
அந்த மாதிரி பண்ணிடுறோம். இப்போ ஆல் இண்டியாவில் டிடிடிசி கொரியருக்கு போஸ்ட் இருக்குது.
ம் ம் ம்
கிலோவுக்கு எண்பது ரூபா வாங்குறாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக போகணும்னா அந்த எஸ்டி கொரியர் இந்த மாதிரி கொரியர் இருக்குது.
ம் ம்
அதில் கூட ஃபார்ட்டி ருபீஸ் வாங்குறாங்க. நீங்கள் போட்டது மாதிரியே நாங்கள் போட்டு விட்ருவோம். நீங்கள் இப்போ கஸ்டமர்கிட்ட வந்து அமௌண்ட் வாங்கி நீங்கள் எவ்வளோ எக்ஸ்ட்ரா போடணுமோ போட்டு அதை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா நாங்கள் நாங்கள் ரேட்டை போட்டுட்டு நீங்கள் அதுக்கு உண்டானதை வாங்கி மிச்சத்தை நீங்கள் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே.
அந்த மாதிரி வீட்டில் இருந்த பெண்கள் நிறையா பண்ணுறாங்க.
ம் சூப்பர். ம் ம்
ரீசெல்லர் நிறையா பண்ணுறாங்க எங்ககிட்ட.
ஓகே, அப்படியே ஏர்ன் பண்ணலாம்.
ம் ஆ நல்லா பண்ணலாம்.
ம்
கலர்ஸ் நிறையா இருக்குது. மாங்காய் பேடு, மானு, அடுத்து உருவம் இல்லாததுலேயே ஒரு பேடு போட்டிருக்கோம்.
வேறு இருக்கு.
இது கலர்ஸ் நிறையா இருக்குது. வீடியோ லென்த்து நிறையா இருக்கிறதுனால கலர்ஸ் கம்மியாக காட்டுறேன். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு ஹாய்னு ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. உங்களுக்கு ஃபோட்டோ ஒரு ஃபோட்டோ இல்லை நூறு ஃபோட்டோ அனுப்புகிறோம்.
ம்
கஸ்டமர்கிட்ட எடுத்துகிட்டு நல்லபடியாக நீங்கள் நேரில் பார்க்கணும் அப்படின்னா கூட வாங்க, உங்களுக்கு தறியை காட்டி துணியை பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.
ம் ஓகே. இதோட ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இது ப்ரைஸ் வந்து ஐநூற்றி ஐம்பது.
சூப்பர். நெக்ஸ்ட் என்னென்ன பார்க்க போகிறோம்?
அடுத்து பார்க்க போகிறது நம்ம காரைக்குடி காட்டன் பார்க்க போகிறோம்.
காரைக்குடி காட்டன். ம்
காரைக்குடி காட்டன் வந்து இப்போ எப்படின்னா ஆச்சி காட்டன் முந்தி போடுவோம். இப்போ பிளேன் தான் நல்லா ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்குது.
ம் ம் ம்
முன்னாடி வ காட்டன் சாரீஸ்னால் வயசானவங்க கட்டின போய் இப்போ இளம் தலைமுறை நிறையா விரும்புகிறாங்க.
ஆமாம். எஸ்.
நல்லபடியாக போய்கிட்டு இருக்குது. இது டீச்சர்ஸு, ஆஃபீஸரு இந்த மாதிரி இன்னும் நிறையா எல்லாம் கட்ட ஆரம்பிக்கிறாங்க.
ம் எல்லாரும் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ம் அது ஃபேன்சியாக வேற இப்போ தயாரிப்பீங்க. ம் ம்
ஃபேன்சியாக வந்து நல்லா விரும்புகிறாங்க. அது வந்து எப்படின்னாக்கா பா பேடு வந்து நல்லா சக்காடு டிசைன் இருக்கிறதுனால செட்டிநாடு கட்டினோன்னு அவ்வளோ லுக்காக நல்லா இருக்குன்னு சொல்லி இதை விரும்பி எடுக்கிறாங்க.
ம் ம் ஓகே.
இந்த மாதிரி காரைக்குடி காட்டன் காட்டுறேன் பாருங்கள். இதனுடைய ரேட்டு வந்து வெறும் அறநூறுபா தான்.
சரி. ம்
தறியிலேருந்து நெசவு பண்ணி அப்படியே உங்களுக்கு இது பண்ணுறோம். நல்லா தரமாக நல்லா இருக்கும். பார்டர் வந்து ப்ளூ பார்டர் போட்டிருக்கோம், ரோஸ் போட்டிருக்கோம். இந்த மாதிரி பார்டர் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் பிளெயின் சாரீஸ் தான் வரும். இதில் வந்து முந்தா இதுதான் முந்தானை.
ம்
இது வந்து உடல் பாருங்களேன், நல்லா ரோஸ் கலரில் ப்ளூ பார்டர் போட்டு என்னென்ன பார்டர் போட்டால் எந்த சேலைக்கு லுக்காக இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு அந்த மாதிரி டிசைன்ஸு நான் தயார் பண்ணி போடுறோம்.
ம் ம்
கம்ப்யூட்டர் டிசைன் தான் பெரும்பாலும் போடுவோம். அப்புறம் மன்னர் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சிற்பத்தில் இருக்கும் பார்த்தீங்களா டிசைனு, அது மாதிரி கொடி மாதிரி தேர்கள்லாம் இருக்குங்கல்ல, அந்த மாதிரி கொடி டிசைன் மாதிரி போட்டிருக்கோம்.
ம் ம் ஆமாம்.
அந்த மாதிரி கலர்ஸ் நிறையா இருக்குது. அதுலேயே வந்து பிளாக்கு ஒயிட் பாவில் பிளாக் போட்டு இந்த மாதிரி கிளாஸ் கலர் போட்டு போட்டிருக்கோம். அது நல்லாயிருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ மாங்காய் பேட்டிலே மாங்காவும் இலையும் போட்டு போட்டிருப்போம். அது நல்லாயிருக்கும். இது வந்து இந்த குரூப் சாரீஸ் ஓட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா வாங்கிக்கலாம்.
ஆ
அந்த மாதிரி ஒரு விசுவ ஒரு விசேஷம் அந்த மாதிரி குரூப் சாரி போட்டு கொடுங்க அப்படின்னாங்க போட்டு கொடுத்துருவோம்.
ம்
அந்த அளவுக்கு தறி வசதி எங்கிட்ட நிறையா இருக்குது.
ம்
நல்லபடியாக பார்த்தீங்கன்னா இங்கே செயின் பேடு போட்டிருக்கோம். அடுத்தபடியாக மெரூன்லேயே வந்து மாங்காய் பேடு போட்டிருக்கோம். மாங்காவிலேயே வந்து பக்கத்தில் அன்னப்பச்சி போட்டு டிசைன் போட்டு போட்டிருக்கோம். அடுத்தபடியாக ப்ளூவில் வந்து ப்ளூ போட்டு டவர் மாதிரி பாட்டு போட்டிருக்கோம். இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. பிளாக் போட்டு கொடுங்க அப்படின்னாங்க. அந்த பிளாக் போட்டு ஒரு அறுபது சாரி இது இதுக்காண்டி ஓடிக்கிட்டு ஒரு குரூப் சாரிக்காக ஓடிக்கிட்டு இருந்தது.
செட் சாரி மாதிரி. ம்
அடுத்தபடியாக மஞ்சள், மஞ்சளில் வந்து போட்டு இந்த மாதிரி போட்டிருக்கோம்.
பிங்க்.
இங்கே கோகுல் ட்ரெஸ்ஸை jakkampatti கோகுல் ட்ரெஸ்ஸை பொறுத்தவரை சாயம் நூல் எல்லாம் தரமாக இருக்கும்.
ம் ம்
நிறைய வாங்கி எடுக்கிறாங்க, நம்பி வாங்குறாங்க. கோகுல் ட்ரெஸ்னால் நல்லா ஃபேமஸாக இருக்குது. நீங்கள் முதல் மரியாதை படத்தில் கூட பார்த்துருக்கலாம்.
ம்
அந்த நிலாவை தான் கையில் உடிச்சிருந்த பாட்டில் சக்கம்பட்டி சேலை கட்டி அப்படிங்கிற ஒரு வரி வரும்.
ம்
அந்த அளவுக்கு இது ஃபேமஸான ஒரு நல்லா இருக்கும் சார்.
ஆமாம். ஓகே. ம் உண்மையிலே ஒரிஜினல் பட்டோட கரை மாதிரியே இருக்குண்ணா.
ம்
அப்படி அடுத்தது பார்க்கலாமா?
அடுத்து அடுத்து பார்க்க போகிறது ஜருக பார்டர் பார்த்தீங்க. இப்போ நூல் பேடு பார்க்க போகிறோம்.
ம்.
நூல் பேடுலேயே வந்து உடல் பேடுன்னு சொல்லுவாங்க. உடல் பேட்டில் வந்து பார்டரில் வந்துடும், நடுவில் வந்துடும். இது சேலை ஃபுல்லாகவே இந்த நெடுநெடியாக பேடு வந்துடும். இது வந்து ரேட் வந்து ஐநூற்றி முப்பது ரூபா தான்.
ம்.
எண்பது காட்டன் பாலும் பழம் கட்ட மாதிரி போட்டு பிளெயினாக.
அந்த எண்பது கவுண்ட்டும்பாங்களே அது. ம்.
ஆமாங்கம்மா, நல்லா தரமாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ம்.
இது நெல்லிப்பேடு நல்லா ட்ரெண்ட்டு அப்போ போய்கிட்டு இருக்குது.
ம். ம்.
இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. இது பாசி பச்சை கலர் போட்டிருக்கேன். அடுத்து ரோஸு க்ரீன் கலரு, அடுத்து வெள்ளை ப்ளூ கலரு, அடுத்து ஆனந்த ப்ளூ ப்ளூ கலரு, அடுத்தபடியாக இந்த நெல்லிப்பேடு இது ஒரு டிசைன் போட்டிருக்கோம். அடுத்து பாருங்களேன், மெரூன் கலர்லேயே ஆனந்த ப்ளூ போட்டு கலர்ஸ் இருக்குது. நம்ம எப்படி கலர் வந்து எப்படி தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னாக்கா, எப்படி பெண்கள் விரும்புகிறாங்களோ அந்த கலரை நாங்கள் சளியில் கொண்டு வந்து நெசவு பண்ணி அந்த மாதிரி டிசைன்ஸ் எப்படி லுக்காக இருக்குமோ அது மாதிரி தயார் பண்ணுறோம். அடுத்து கலர்ஸு வந்து இதுலேயே அது மாதிரி பார்டர்லேயே கட்ட மாதிரி கட்டாங்க, அது போட்டு கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
எல்லாமே பிளேனு, ரன்னிங் முந்தானை வந்துடும். அது கட்டுறம்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ லுக்காக நல்லா இருக்கும், நல்லா விரும்பி கட்டுறாங்க.
ம். இப்போ நீங்கள் சொல்கிறது இது ரீட்டைல் ப்ரைஸா ஹோல்சேல் ப்ரைஸாண்ணா?
இது வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் தாங்க, ஹோல்சேல் ப்ரைஸ் தான் சொல்கிறோம்.
ஹோல்சேல் ப்ரைஸ். ம்.
ம்
அப்போ ஹோல்சேலுக்கு நிறைய பல்காக வாங்குறவங்களுக்கு
பல்காக வாங்குறவங்களுக்கு சாரீஸுக்கு இருபது முப்பது ரூபாக்குள்ளே குறைச்சி கொடுப்போம், குறைச்சி கொடுப்போம்.
குறைச்சிருவீங்க. ம்.
நீங்கள்
மினிமம் ஹோல்சேல்னா எத்தனை சாரீ பர்ச்சேஸ் பண்ணணும்?
பர்ச்சேஸ் பண்ண ஒரு ஐம்பது சாரி ஒரு ஐம்பது சாரி வாங்கினீங்கன்னா நீங்கள் ஓரளவு சாரீஸுக்கு கம்மியாக வாங்கிக்கலாங்கம்மா.
ஐம்பது சாரி. ம். ம். ஹோல்சேல் அந்த ரொம்ப கம்மியாக வாங்கிக்கலாம். ம். ஆனால் இதுவுமே சிங்கிள் பீஸ் நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு தான் கொடுக்குறீங்க.
ம் ஆமாம்,
இன்னும் ஐம்பது வாங்கையில இன்னும் கொஞ்சம் குறைக்கிறீங்க.
இன்னும் குறையும் குறையும்.
ம். சூப்பர்.
ம் அடுத்து பார்க்க போகிறது நம்ம போச்சம்பள்ளி காட்டன் பார்க்க போகிறோம்.
ம்.
போச்சம்பள்ளி காட்டனில் பிளேனாக ஓட்டி இந்த மாதிரி பிரிண்ட் போட்டுருவோம்.
ம்.
இது நல்லா லுக்காக போய்கிட்டு இருக்கு. நல்லா இது வந்து கான்ட்ராஸ்ட் முந்தானை வந்துடும். இது வந்து முந்தானை ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாகவே ப்ளவுஸ் வந்துடும், With ப்ளவுஸு.
வித் ப்ளவுஸோட. ம். ம்.
இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. வீடியோ லென்த்தாக போங்கிறதுக்காக கலர்ஸ் ஒரு கம்மியாக தான் காட்டுறேன். நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டு நேரில் வரேன்னா கூட வாங்க, இல்லை ஹாய்னு மெசேஜ் போட்டு நீங்கள் ஃபோட்டோ அனுப்புங்கன்னு சொன்னீங்கன்னா நிறையா ஃபோட்டோ அனுப்புகிறோம்.
ஓகே ஓகே. ம். ம்.
கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, ஃபோட்டோ நிறையா அனுப்புகிறோம். நீங்கள் பிடிச்ச கலரை வாங்கிக்கலாம், எந்த கலர் பிடிக்குதோ அந்த கலரை வாங்கிக்கலாம். அவ்வளோ திருவாளிக்கு நல்லா போய்கிட்டு இருக்குது.
இதோட ப்ரைஸ்ண்ணா?
இதோட பேச அறநூற்றி இருபது ரூபாங்க, இருபது.
அறநூற்றி இருபது. அடுத்ததுண்ணா?
அடுத்து நம்ம பார்க்க போகிறது வித்து ப்ளவுஸில் பிரிண்ட் சாரீஸ் பார்க்க போகிறோம்.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா முடிச்சு முடிச்சா போட்டிருக்கோம். நல்லா பார்த்தீங்கன்னா பிளெயினாக ஓட்டி இந்த மாதிரி முடிச்சு டிசைனு நல்லபடியாக போட்டுருவோம். இந்த வெறும் அறநூற்றம்பது ரூபா தான். வித்து ப்ளவுஸோடு வந்துடும். நடுவில் வந்து ஜருகையோடு வந்துடும்.
ம்.
நல்லா டிசைன் நல்லா அருமையாக இருக்கும்.
நல்லா ஃபேன்சியாக இருக்கு.
பார்த்தீங்கன்னா இது ஆ இது கான்ட்ராஸ்ட்டாக முந்தானை, ப்ளவுஸும் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும்.
ம். ம். ம்.
இது வித் ப்ளவுஸு. இதனுடைய ரேட்டு வந்து அறநூற்றி ஐம்பது தான். இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது.
ம். கைக்கு மட்டும் அந்த அந்த முடிச்ச மாதிரி வந்து.
கைக்கு மட்டும் இது வந்து கை, இது பார்டர் வந்து வந்து உடல் சட்டைக்கு, இது வந்து கைக்கு பார்டர் வந்துடும்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி வந்துடும்.
சூப்பர். ம்.
வெட் அந்த அந்த பக்கம் இருக்கும்.
நல்லா இருக்கு.
நல்லா லுக்காக இருக்கும். இதில் கலர்ஸு நிறைய ஆ இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது.
சாக்லேட் ப்ரௌன். ம். ம்.
பாருங்கள், ரோஸ் கலர் அறநூற்றி ஐம்பது ரூபா தான்.
அறநூற்றி ஐம்பது. ம். ம்.
ஆனந்த ப்ளூ. இதில் ஒரு குரூப் சாரி ஓட்டி கொடுங்க அப்படின்னாலும் ஓட்டி கொடுக்கலாம்.
ம். ம்.
இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. இதுலேயே வேல்தாரி இருக்குது. அந்த மாதிரி டிசைன்ஸுங்க நிறையா போட்டிருக்கோம். அப்புறம் இதுலேயே சுங்குடி டிசைன் மாதிரி போட்டு ப்ளவுஸ் போட்டு கொடுங்க, நாங்கள் அதுவும் போட்டிருக்கோம். இது பாருங்களேன், சிமெண்ட் கலரு. சிமெண்ட் கலரில் ப்ளூ பார்டர் போட்டு ஓட்டி கொடுங்க, நாங்கள் அந்த மாதிரி போட்டிருக்கோம்.
ஓ.
இது எங்கள்கிட்ட வந்து சாரீஸ் நிறையா இருக்குது, நல்லா தயார் பண்ணுறோம்.
ம்.
உங்களுக்கு என்னென்ன டிசைன் போட்டு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் போட்டு கொடுக்குறதுக்கு இங்கே தறி வசதி இருக்குது.
ஓகே.
ஒரு குரூப் சாரி வேணும்னா ஒரு டைம் மட்டும் கொடுத்தீங்கன்னா, ஒரு இருபது நாள் முப்பது நாள் டைம் கொடுத்தீங்கன்னா அதை நாங்கள் போட்டு கொடுத்துருவோம்.
ம். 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 ம்.
பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இந்த பாக்கு கலர்லேயே ரோஸ் பார்டர் போட்டு.
சூப்பராக இருக்கு. அடுத்தண்ணா
அடுத்து நம்ம பார்க்கும்போது செல்ஃப் காட்டன் பார்க்க போகிறோம்.
செல்ஃப் காட்டன்.
முந்தான செல்ஃபாக வந்துடும்.
ம்.
ரேட் வந்து எண்ணூற்றி முப்பது ரூபா தான்.
ம். எண்ணூற்றி முப்பதா?
எண்ணூற்றி முப்பது தான்.
சூப்பர். ம்.
பார்டரில் வந்து இந்த மாதிரி வந்துடும், சக்காடி டிசைன் வந்துடும்.
ம்.
இதுதான் செல்ஃபு. முந்தான இது வந்து முந்தானைக்கு செல்ஃபாக வந்துடும்.
நல்லா ரிச்சாக இருக்கேண்ணா.
ஆமாம், அந்த மாதிரி குஞ்சம் போட்டு முடிச்சு போட்டு வந்துடும்.
ம். ம்.
ப்ளவுஸ் வந்து பிளைனாக வந்துடும்.
ம். ஓ, இது வித்து ப்ளவுஸ் சாரியா?
இது நல்லா வித் ப்ளவுஸ் சாரி தான்.
ம். சூப்பர்.
இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது.
ம்.
உருவம் இல்லாமல் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க, இதுலேயும் போட்டிருக்கோம் டவரு மாதிரி போட்டு.
ம்.
அப்புறம் இதில் பேடு, இதில் பெரும்பாலும் உருவம் வராது.
வராது. ம்.
இலப்பேடு. இது ஆறு இருபது மீட்டர் தான். நல்லா லுக்காக நல்லா போய்கிட்டு இருக்குது. இது நூறாம் நம்பர் நூலை நெசவு பண்ணுறதுனால கட்டுறதுக்கும் இந்த தெரியாது, நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கும்.
நல்லா ராயலாக இருக்கு. ம். ம்.
கட்டுறதே தெரியாத மாதிரி இருக்குன்னு சில பேர் வந்து எடுத்துகிட்டு வந்து உடுத்திட்டு வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த அளவுக்கு கோகுல் டெக்ஸ் நல்லா பேர் வாங்கியிருக்கு jakkampattiயில்.
சூப்பர்ண்ணா. அதுதான் வேணும், தரம் தான்.
ம் சரி. ஆமாம், தரமும் நூலும் தான் நல்லா இருக்குன்னு திரும்ப வந்து எடுக்கிறாங்க.
ம். ம். ம்.
எங்கள் கடையில் வந்து நிறைய நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக பாரம்பரியமாக பண்ணுறதுனால சாரீஸ் எல்லாம் நல்லா தரமாக இருக்குன்னு நிறையா வந்து சொல்லிட்டு போயிருப்பாங்க.
ஓ, சூப்பர். ம். நாற்பது வருஷமா அந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க.
நாற்பது வருஷமாக அந்த தொழிலில் சாரீஸ் மட்டும் தான் தயார் பண்ணுறோம்.
ம். சூப்பர். ம்.
நல்லபடியாக போய்கிட்டு இருக்குங்க.
ஓகே. அடுத்த கலெக்ஷன்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆறு இருபதுலேயே வந்து எழுநூற்றி இருபது ரூபா ரேட்டில் பார்க்க போகிறோம்.
ம்.
நூறாம் நம்பர் நூல், ஊடைக்கு வந்து நூறாம் நம்பர், பாவுக்கு நூறாம் நம்பரு, அந்த மாதிரி நெசவு பண்ணியிருக்கோம்.
ம். ம். ம்.
இது ஜருகை பட்டு சேலை மாதிரி இருக்கும்.
ஹண்ட்ரட் கவுண்ட். ம்.
இதுவும் கொஞ்சம் போட்டு வந்துடும். இது வித் ப்ளவுஸ் சாரீஸு. ப்ளவுஸுக்கு வந்து வேணும்னா நீங்கள் கட் பண்ணி தச்சுக்கலாம் எழுபது பாயிண்ட்டு.
ம்.
இல்லை கொஞ்சம் லென்த்தாக வேணும் அப்படிங்கிறவங்க ஆறு இருபதாவே கட்டிக்கலாம். இந்த ப்ளவுஸும் மேட்ச் பண்ணி தரோம். ஒரு மீட்ரு கலங்கரி ப்ளவுஸ் இருக்குது, பிளைன் ப்ளவுஸ் இருக்குது, நீங்கள் பண்ணி தரோம், வாங்கிக்கலாம்.
ம். ம். தனியாக வேணுன்னா வாங்கிக்கலாம்.
இது வந்து முந்தானை ப்ளவுஸ் வந்து எங்களுக்குள்ளே நீங்கள் வேணும்னா எழுபது பாயிண்ட் இந்த இடத்துல கட் பண்ணிக்கலாம்.
ம். ம். ஓகே.
இல்லை இதுனா அப்படியே கூட கட்டிக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி இருக்குது. இதில் ஆறு இருபது.
ஆனால் ஆறு இருபது இருக்கு.
இதில் கலெக்ஷன் நிறையா இருக்குது.
ம். ம்.
இது வந்து க்ரீன் கலரு, கிரீன் கலரில் ப்ளூ பார்டர் போட்டிருக்கோம். இது மஞ்சள் போட்டு செயின் பேடு மாதிரி போட்டிருக்கோம்.
கலர்லாம் செம்மையாக இருக்குண்ணா. ம்.
அதே செயின் பேடில் மஞ்சள் பாவில் மஞ்சள் ஊடைக்கு போட்டு அந்த மாதிரி போட்டிருக்கோம். அடுத்தபடியாக பாக்கு கலரில் போட்டிருக்கோம். அடுத்து சிமெண்ட் கலரு, சிமெண்ட் கலரில் மெரூன் பார்டர் போட்டு போட்டிருக்கோம். அப்புறம் பாக்கு கலர் பார்டரில் பிஸ்கட் கலர் சேலை.
சூப்பராக இருக்கு.
அடுத்தபடியாக பட்டு சேலை மாதிரி அசல் பட்டு மாதிரி இருக்கும்.
ம்.
கட்டினீங்கன்னா எங்கே கட்டினேன்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். மறக்காமல் கோகுல் டெஸ்ட்னு சொல்லிடுங்க. jakkampatti Gokul Tex Muthumariamman கோயில்கிட்ட கடை இருக்குன்னு சொல்லிடுங்க.
Gokul Tex
நல்லபடியாக தரமாக நல்லா தயார் பண்ணுறோம்.
jakkampattiயில் Muthumariamman கோவில் பக்கத்தில்.
இதுதான் பக்கத்தில் நார்த் நார்த் சீட்டுன்னு கேட்டிங்கன்னா சொல்லிடுவாங்க.
ம். ம். ம்.
இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து வித்து ப்ளவுஸில் கலர்ஸ் நிறையா இருக்குது. அதில் வந்து நீங்கள் ஃபோட்டோ நிறையா வீடியோ லென்த்தாக போவாங்கிறத கம்மியாக காட்டியிருக்கேன்.
ஓகே.
நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, எவ்வளோ ஃபோட்டோ அனுப்பணுமோ அனுப்பி விட்றோம்.
ம். ம்.
நல்லா தரமாக இருக்கும். நீங்கள் ஒரு சேலோட வாங்கி பார்த்துட்டு கூட கட்டிக்கலாம்.
ம்.
இல்லை நேரில் வந்து துணியை பார்க்கணும் அப்படின்னாக்கா வாங்க, தறியும் காட்டுறோம், சேலையும் பாருங்கள்.
ம்.
நல்லா சேலை நல்லா தொட்டு பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும்.
அடுத்த வெரைட்டிண்ணா.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது இப்போ பிளேன் பார்த்தீங்களா, அதுலேயே வந்து எண்ணூற்றி முப்பது ரூபாய்க்கு புட்டா சாரீஸ் பார்க்க போகிறோம்.
ம். ம்.
இதுலேயும் கலர்ஸ் நிறையா இருக்குது. இது வந்து புட்டா வந்து மூணு சுற்றுக்கு அதிகமாக வந்துடும், முந்தானையில் வந்து அதிகமாக வந்துடும்.
ம்.
அப்புறம் வீடியோ கால் ஆப்ஷன் கூட இருக்குது. நீங்கள் வீடியோ காலை வந்து கூட பார்க்கணுன்னா கூட பாருங்கள்.
ம்.
கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் போட்டு ஒரு வீடியோ கால் பண்ணுங்கள், பண்ணிடுறோம்.
ம். ம்.
இது வந்து புட்டா டிசைனு. புட்டா முந்தானையில் வந்து புட்டா நல்லா நெருக்கமாக வந்துடும். அப்புறம் உள்ளே போக போக ஒரு மூணு சுற்றுக்கு நல்லா நெருக்கமாக இருக்கும். அப்புறம் புட்டா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது வித் ப்ளவுஸ் சாரி தான். வேணால் நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணிக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி புட்டா சேலை ஃபுல்லாகவே வந்துடும். எண்ணூற்றி முப்பது ரூபா தான் ரேட்டு. இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது.
நல்லா ஷைனிங்காக இருக்குண்ணா.
நல்லா சைனிங்காக கட்டுறதே தெரியாமல் இருக்கும், அந்தளவுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
இது ப்ளூ கலரு.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரு. கலர்ஸ் நிறையா இருக்குது. நீங்கள் எவ்வளோ வேணுமோ பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆமாம், எக்கச்சக்கமாக இருக்குது.
நல்லா தரமாகவும் இருக்கும்.
காட்டுறதுக்கு தான் டைம் இல்லை.
அந்த அளவுக்கு கலர்ஸ் நிறையா இருக்குங்கம்மா.
ம். ம்.
இது டவர் பார்டரு. டவர் பார்டர்லேயே பாக் கலர் போட்டிருக்கோம். அப்புறம் பிளாக் போட்டு ஓட்டி கொடுங்க. நாங்கள் டவர்லேயே பிளாக் போட்டு ஓட்டியிருக்கோம்.
ம். Black lovers.
நல்லா அழகாக இருக்கும்.
ம்.
ப்ளூ கலர் இதெல்லாம் கட்டினீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். நல்லா நல்ல சாரீஸு.
சூப்பராக இருக்கும்.
இது மாங்காய் பேடு. மாங்காய் பேடுலேயே மயில் அன்னப்பச்சி இந்த மாதிரி போட்டிருக்கோம். கோகுல் டெக்ஸில் பொறுத்தளவு தரம் தான் ரொம்ப முக்கியம்.
ம்.
நல்லா தரம் அழகாக இருக்கும். கட்டி எடுக்கிறவங்க திரும்ப திரும்ப எடுக்கிற அளவுக்கு நாங்கள் ரகங்கள் வச்சுருக்கோம். அப்புறம் இது ஒயிட் சேலை போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வர கிறிஸ்மஸ்க்காண்டி ஒயிட் போட்டிருக்கோம்.
ம். ம்.
ஒயிட் சாரீஸ் இந்த ஓணத்துக்கு போட்டோம்.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ கிறிஸ்மஸுக்கு போட்டிருக்கோம்.
ம். ம். ம்.
தீபாவளிக்கும் அவங்க எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிஸ்கட் கலரு. பிஸ்கட் கலர்லேயே மாதிரி மாங்காய் பேடு மாதிரி போட்டிருக்கோம். புட்டா சாரீஸு. இது கலர்ஸ் இதில் நிறையா இருக்குது.
ம்.
நீங்கள் வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு வீடியோ காலில் வந்தீங்கன்னா கூட வீடியோவில் காட்டுறோம், பார்த்துட்டு அது எடுத்து பிடிக்குதோ வாங்கிக்கலாம்.
ம். செலக்ட் பண்ணிக்கலாம். ம். ம். அடுத்த வெரைட்டி.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது லிலன் காட்டனுங்கம்மா.
ம்.
லிலன் காட்டன்லேயே அறநூற்றம்பது ரூபா ரேட்டு.
ம்.
இது பிரிண்ட் சாரீஸ் தான். ஒரு நூல் காட்டன் வரும், ஒரு நூல் லிலன் நூல் வந்துடும்.
ம்.
இது பிரிண்டு தான் ஃபுல்லாக வேகும்.
ம்.
இது சாரீஸ் நல்லா போய்கிட்டு இருக்குங்கம்மா.
இல்லை ஜரியா?
நல்லா அது ஜரி.
ம். ம்.
இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. நல்லா இந்த கலர்ஸு பாருங்கள்.
ஆ மின்னுது.
பிரிண்டு கட்டினீங்கன்னா நல்லா அருமையாக இருக்கும்.
ம்.
இதில் பிரிண்டு உருவ பிரிண்டாக பிரிண்டு போட்டு கொடுங்க நாங்கள், அதுவும் போட்டிருக்கோம்.
ம்.
அப்புறம் கொடி மாதிரி பூ மாதிரி போட்டு கொடுங்க நாங்கள், அந்த மாதிரி போட்டிருக்கோம்.
ம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குண்ணா.
ஆ இல்லை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஃபங்க்ஷனுக்கு இது நல்லா மூமெண்ட்டாக இருக்குங்கம்மா.
ம். ம்.
ஏதோ ஒரு ஃபங்க்ஷனு, ஒரு கல்யாண நிகழ்ச்சி இது மாதிரி பார்ட்டி இந்த மாதிரி வச்சுருந்ததுக்கு இது கட்டினாக்க நல்லா லுக்காக பட்டு சேலை மாதிரி இருக்கும்.
பார்ட்டி வேர்க்கு சூப்பராக இருக்கும். ம்.
இதுலேயும் கலர்ஸ் நிறையா இருக்குது. நாங்கள் ப்ளூ கலர்லேயே பாக்கெட் கலர் போட்டு எல்லாமே இது வித்து ப்ளவுஸ் தாங்கம்மா.
இதெல்லாம் வித் ப்ளவுஸ் சாரி தானேண்ணா? ம். ம்.
இது இது முந்தானைக்கு கொஞ்சம் வந்துடும்.
ம்.
வித்து ப்ளவுஸ் சாரியில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் வந்துடும்.
ம்.
இது கலர்ஸ் பாருங்க, அழகாக இருக்கும்.
நல்லா எல்லாம் டிஃப்ரெண்ட் கலர், இங்கிலீஷ் கலர்
நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருக்கு.
இங்கிலீஷ் கலர் மாதிரி நல்லா அருமையாக போட்டிருக்கோம் நம்ம டிசைனு.
ம்.
இதுக்கு பேர் லெனன் காட்டனு.
ம்.
இது நல்லா ஒரு பிட்டு சாயம் போகாது. நல்லா பிரிண்டு எப்படி நீங்கள் ஆரம்பத்தில் எடுத்து கட்டுறீங்களோ அதே மாதிரி கடைசி வரையும் இருக்கும், நல்லாயிருக்கும்.
ம். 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 அடுத்து என்ன பண்ண பார்க்க போகிறோம்?
அடுத்து நம்ம பார்க்க போகிறது செட்டிநாடு காட்டன்லேயே வந்து ஐநூற்றி எண்பது ரூபா ரகம் பார்க்க போகிறோம்.
ம். ம்.
இதில் நூல் பேடும் வரும், ஜருகை பேடும் வரும்.
ம். ம்.
இது வந்து ரோஸ் கலரு.
ஜருகை வேணாங்கிறவங்களுக்கு நூல்.
ஆ ஜருகை வேணுங்கிற ஜருகை வாங்கிக்கலாம்.
ம்.
இல்லை நூல் பேடு கொடுங்க அப்படின்னா நூல் பேடும் வாங்கிக்கலாம்.
ம். ம்.
அந்த மாதிரி இருக்குது. அது நல்லா அருமையாக இருக்கும் கலர், நல்லா பெரிய பார்டராக.
சூப்பராக இருக்கு. ரெட்டை இருக்கு, அழகாக இருக்கு பார்டர்.
இது ரெண்டு பக்கமும் வந்துடும்.
ம். டபுள் சைட்.
இதில் ஒன் சைடு பார்டரும் இருக்குது.
ம்.
ஒன் சைடு நல்லா பெருசாகவும் வந்துரு வந்துடும்.
ம். ம்.
இது எல்லாமே நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். காட்டுற சாரீஸ் எல்லாமே நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம்.
ம்.
எதுவுமே வந்து இந்த கஞ்சி போடணும், ரொம்ப அயன் பண்ணணும், அந்த ஹீட் வைக்கணுமா, வெயில் அதெல்லாம் இல்லை.
ம். ம். ட்ரை வாஷு அதெல்லாம் இல்லை.
வெயிலில் போடணுமா அப்படின்லாம் இல்லை. நார்மல் வாஷ் பண்ணி கொஞ்சம் வெயிலில் அதிக வெயிலில் மட்டும் போடாமல் கொஞ்சம் உலர்ந்த இதில் போட்டுக்கோங்க.
ம். போடாமல். ம்.
அப்போ தான் கொஞ்சம் காட்டன் நல்லா நல்லாயிருக்கும், நல்லா லைஃப் லாங்காக நல்லா வரும்.
ம். ம். லைஃப் நல்லாயிருக்கும். ம். ம். ம்.
இதுலேயும் கலர்ஸ் நிறையா இருக்குது பாருங்கள். நூல் பேட்டிலே உள்ள கட்டம் போட்டு நல்லா டிஃப்ரெண்ட்டாக இங்கிலீஷ் கலர் மாதிரி நல்லா பேடு வந்து சக்காடி டிசைனு, இது சக்கரை மாதிரி போட்டு போட்டிருக்கோம்.
ஆ நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ம். ம்.
இது எல்லாமே ஜருகை பார்த்தீங்க. இப்போ நூல் பார்டர் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல்லாக ஃபுல்லாகவே ரெட் பார்டர்ம்பாங்க.
ம். ஓ, இதான் த்ரெட்டு. ம். ம்.
அந்த மாதிரி பெரிய மரம் மாதிரி போட்டு டிசைன் போட்டுருவோம்.
சாஃப்டாக இருக்கும் ரொம்ப இது.
நல்லா சாஃப்டாக கட்டுறதுக்கே தெரியாது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
ம். ம். ம்.
இது வந்து அறுபதுக்கு எண்பது நூல் போட்டிருக்கோம்.
ம். ம்.
பாவுக்கு வந்து அறுபது போட்டு ஊடைக்கு எண்பது போட்டிருக்கோம்.
ஓ.
கட்டு அஞ்சரை மீட்ரு பக்காவாக இருக்கும், எந்த இது வராது.
ம்.
இதில் ப்ளவுஸ் வந்து கலம்கரி ப்ளவுஸ் இருக்குது. இந்த பார்டர் தகுந்த மாதிரி மேட்ச் பண்ணி அனுப்புனாலும் அனுப்பிச்சிடுவோம்.
ம். ம். ம்.
டெய்லி வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. கீழே இருக்க நம்பருக்கு ஹாய் ஒரு மெசேஜ் போடுங்க.
ம்.
அதில் வாட்ஸ்அப் குரூப்பில் நாங்கள் ஃபோட்டோ நிறையா அனுப்புகிறோம். டெய்லி அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் டெய்லி நம்பரை மட்டும் சேவ் பண்ணிவிட்டு டெய்லி பார்த்துட்டு நீங்கள் கஸ்டமருக்கு அனுப்பிட்டு நான் ஆர்டர் எடுக்கலாம்.
ம்.
அந்த அளவுக்கு நல்லா தரமாக இருக்கும்.
ம். ம். சூப்பர்.
உற்பத்தி பண்ணுற இடத்துல வாங்குறதுக்கு உங்களுக்கு பணம் மிச்சமாகும்.
ம். ம்.
ஒரு சாரீஸுக்கு நீங்கள் வெளியே அங்கிட்டு கடையில் வாங்குறதுக்கும் இங்கே வாங்குறதுக்கும் ஒரு சாரீஸ் குறைஞ்ச ஒரு இரநூத்தம்பது ரூபா மிச்சமாகும். நீங்கள் நேரில் வந்து எடுத்துக்கலாம்.
ஓ, சரி சரி. ஆ.
இது கலர்ஸ் நிறையா இருக்குது. இது க்ரீன் கலரில் ஒரு அன்னப்பச்சி தோகை மாதிரி போட்டு போட்டிருக்கோம். க்ரீன் பார்டரு, மஞ்சள் பாவில் கிராஸ் கலர் போட்டு அந்த மாதிரி போட்டிருக்கோம்.
ம். டபுள் ஷேட் அடிக்குது.
டபுள் ஷேடுங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தீங்க, நீங்கள் அதில் இருக்கிற சாரீஸ் வந்து கலர்ஸு பார்த்துருப்பீங்க. அப்புறம் வந்து நீங்கள் கலர்ஸ் வந்து பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி நீங்கள் எதான் வேணும்னு கேட்டிங்கன்னா நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம். கலர்ஸ் நிறையா பார்த்துருப்பீங்க. அப்புறம் தறியில் சொந்தமாக தயார் பண்ணுறதையும் பார்த்துருப்பீங்க. வேணும்னா வீடியோ கால் கூட வந்து பார்த்து வாங்கிக்கலாம். இல்லை நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னா கூட நேரில் வாங்க, காட்டிட்டு நான் சேலையை காட்டுறோம்.
செலக்ட் பண்ணிக்கலாம். ம். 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 ம்.
நிறைய மாரி முத்துமாரி jakkampatti Muthumariamman கோயில் கோபுரத்துக்கிட்ட வந்துருங்க. அங்கேயே போர்டு இருக்குது.
ம். ம்.
கோகுல் டெக்ஸ்ன்னு நீங்கள் வந்தீங்கன்னா அது பக்கத்தில் தான், ஒரு சும்மா பத்து அடி தூரத்தில் தான் இருக்குது.
ம். வந்துட்டு கால் பண்ணா கூட நீங்க சொல்லிடுவீங்க.
ஆ நாங்கள் ஆமாம், நீங்கள் ஆண்டிபட்டி வந்துட்டு இறங்கிட்டு வந்து கால் பண்ணிங்கன்னா நாங்களே பிக்கப் பண்ணி உங்களை எங்கள் கடைக்கு கூப்பிட்டு வந்துடுவோம்.
ம். ம். சூப்பர்.
ஆ அந்த அளவுக்கு வசதி, ஆட்டோ வசதி இருக்குது.
ம். ம்.
பண்ணிக்கலாங்கம்மா.
ம்.
நல்லா நல்லபடியாக ஆதரவு கொடுத்ததுக்கு நன்றிங்கம்மா.